இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வசதி இருக்கிறவங்க பணம் இருக்குன்னு ஊரை சுற்றிட்டு தப்பான விஷயத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு சில வசதி படைத்த பெண்கள் வசதி இருக்குன்னு படிக்காமல் ஆண் நண்பர்களோட சேர்ந்து ஊரை சுற்றுறது, பப்புக்கு போகிறதுன்னு நிறைய தப்பான விஷயத்த பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு சாதனை பெண்ணை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. இந்த பெண்ணோட பெயர் சங்கீதா. இவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரோட்டோரமாக தான் தங்கி இருக்காங்க. சங்கீதாவுக்கு அப்பா இல்லைங்க. குடும்ப கஷ்டத்துக்காக படிக்கிறதை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் அந்த ரோட்டோரமாக தான் இருப்பாங்களாம். என்னதான் இந்த மாதிரி இடத்துல சங்கீதா வாழ்ந்தாலும் நம்ம நாட்டுக்கே பெருமை தேடி தந்திருக்காங்க. அதை பற்றி சங்கீதாவே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை தேடி 2 டீச்சர்ஸ் வந்தாங்க. ஏன் படிக்காமல் வேலைக்கு போயிட்டுருக்கேன்னு என்னை கேட்டாங்க. நான் வீட்டு சுச்சுவேஷனுக்காக தான் போகிறேன்னு சொன்னேன். சரி படிக்க வரியான்னு கேட்டாங்க. சரி நான் படிக்கிறேன்னு சொன்னேன். படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஃபுட்பால் ப்ராக்டிஸ் வரியான்னு கேட்டாங்க. நான் அதுக்கும் வரேன்னு சரின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பாய்ஸை கூட்டிகிட்டு போனாங்க. நான் பாய்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறத பார்த்தேன். அப்புறம் கருணாலயா அசோசியேஷன்லேருந்து ஒரு கேர்ள்ஸ் ஃபுட்பால் டீமை ரெடி பண்ணாங்க. அந்த டீமில் என்னையும் சேர்த்துக்கிட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட் மேட்ச் பெசன்ட் நகரில் 2015 ஸ்லாம் சாக்கர்ஸ் கேம்ஸானு ஒரு மேட்ச் விளையாடினோம். அதில் எங்கள் டீம் தான் வின் பண்ணுச்சு. அந்த மேட்ச்சில் நான் தான் best player of the match award வாங்கினேன். அதுலேருந்து எனக்கு ஃபுட்பால் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. 2016 ஸ்காட்லாந்து போய் வின் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் ஃபுட்பாலை விடாமல் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ 2018 ரஷ்யாவில் விளையாட ஒரு சான்ஸ் கிடச்சிது. ரஷ்யாவில் இருக்கிற மாஸ்கோவில் ஸ்ட்ரீட் சில்ட்ரன் வேர்ல்டு கப் நடந்துச்சு. அதில் இந்தியன் டீமுக்கு என்னை கேப்டனாக போட்டாங்க. அங்கே போய் விளையாடி மெக்சிகோ கூட வின் பண்ணோம். ஃபுட்பால் விளையாட மட்டும் நாங்கள் அங்கே போகல, எங்களோட உரிமைகளை தேடுறதுக்காக தான் நாங்கள் அங்கே போனோம். எங்களுக்கான உரிமைகள் இன்னும் சரியாக கிடைக்கலன்னு அதுக்கான தீர்மானத்தை மேக்ஸ்கோவில் கோரிக்கையாக வச்சுட்டு வந்திருக்கோம். பொதுவாக பெண்களுக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. அதுலேயும் என்னை மாதிரி ரோட்டோரமாக இருக்கிற பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. எங்களை மாதிரி பெண்கள் கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாலும் அதை தட்டி கேட்க யாருமே வரமாட்டாங்க. பெண்கள் வெளியில் போய் படிக்கிறது, விளையாடுறது இப்படி போனால் கூட அவங்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால தான் பேரண்ட்ஸ் எங்களை வெளியில் அனுப்ப மாட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த சமுதாயம் தாங்க. இந்த மாதிரி பண்ணாமல் இருந்தால் எங்களோட டேலண்ட்டை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அடுத்து என்னோடய ஆம்பிஷன் கலெக்டர் ஆகிறது தான். நம்ம ஒரு அதிகாரத்தில் இருந்தால் தான் என்னை மாதிரி ரோட்டோரமாக வாழ்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். ஏன்னா ரோட்டோரமாக இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு படிப்பு கிடையாது. அவங்க அதை யூஸ் பண்ணவும் மாட்டாங்க. நிறைய பேர் ஒரு பெரிய பதவியில் இருந்தாலும் அவங்க அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. நான் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். என்ன மாதிரி ஒரு ஆள் ஒரு அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் ரோட்டோரமாக இருக்கிற குழந்தைகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது உதவி பண்ண முடியும்னு சங்கீதா சொல்லியிருக்காங்க. ஃபுட்பால் மேட்ச்சில் நிறைய பேர் சூழ்ந்திருப்பாங்க. அவங்க எல்லாரையும் தாண்டி தான் நம்ம கோல் அடிக்க முடியும். அந்த மாதிரி பல கஷ்டங்களை கடந்து இன்றைக்கி சங்கீதா ஃபுட்பால் கேமில் ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க.
இவ்வளோ கஷ்டங்களையும் கடந்து வந்த சங்கீதா உண்மையாலுமே ஒரு சாதனை பெண் தாங்க. அவங்க நினச்ச மாதிரி கலெக்டர் ஆகி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய சங்கீதாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. சங்கீதாவை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.